அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் நல்லா இருக்கிறோம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ வர்ற நோம்போட க்ளீனிங்கு, நம்ம நோம்புக்கு தேவையான ப்ரீ ப்ரிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். இப்போ நான் வீட்டை காமிக்கிறேன் பாருங்கள். வீட்டை ஓரளவு க்ளீன் பண்ணிட்டேன். ஆனால் டீப் க்ளீன் பண்ணலை. பெருநாளைக்கு தான் ஆள் வச்சு டீப் க்ளீன் பண்ணணும். அடுத்து நம்ம ப்ரீ ப்ரிப்ரேஷனுக்குள்ள வேலை பார்ப்போம். இப்போ காஞ்ச மிளகா ஒரு ஐம்பது கிராம் எடுத்து சுடுதண்ணியில் ஊற வச்சுக்கிறேன்னு. இது எதுக்குன்னா நூடுல்ஸ் மசாலா செய்கிறதுக்கு. இந்த மிளகா அப்படியே அரை மணி நேரம் ஊறட்டு. அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா, பாதாம் பிசினை முழுசு முழுசாக ஊற வச்சோம்னா ஊற ரொம்ப நேரம் ஆகுது. அதனால மிக்சியில் போட்டு பொடியை அரைச்சி எடுத்து வச்சுக்கிடுவோம். இந்த மிக்சியில் அரைச்சி எடுத்துட்டோம் பாருங்க. இப்படி அரைச்சி எடுத்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சு ஒரு ஸ்பூன் எடுத்து ஊற வச்சோம்னா ஈஸியாக ஊறிடு. நம்ம அடுத்து என்ன ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம்னா, ஒரு கண்ணாடி பாக்ஸில் சப்ஜா சீடு தான் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம். ரெண்டையும் ஒன்றா வச்சுட்டோம்னா எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா, அந்த ஆகரக்காயை வாங்கி ஏற்கனவே பொடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ நான் பாக்ஸில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சிருக்கிறேன் பாருங்க, காமிக்கிறேன். இந்த மாதிரி பொடி பண்ணி ஆகரக்காயை வச்சுட்டீங்கன்னா இதுக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து நம்ம என்ன ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம்னா, ஏற்கனவே பெரிய பாக்ஸில் இறைச்சி மசாலா, அதாவது சிக்கன் மட்டனுக்கு போடுற மசாலா இருக்கு. அதை சின்ன பாக்ஸில் எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைப்போம். பெரிய பாக்ஸில் உள்ளதை நான் ஃப்ரீசரில் வச்சுருப்பேன். அடுத்து எண்ணெய் பாட்டில் வைக்கிற கண்டெய்னரை க்ளீன் பண்ணி பேப்பர் மாற்றி ஆயில் பாட்டிலில் ரீஃபில் பண்ணியாச்சு. அடுத்து உப்பு புளி வைக்கிற கண்டெய்னரை க்ளீன் பண்ணி பேப்பர் மாற்றியாச்சு. இப்போ நம்ம அடுத்து அரிசி போட்டு வைக்கிற டிஸ்பென்சரையும் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ ரைஸுமே ரீஃபில் பண்ணி வச்சுருவோம். இந்த டிஸ்பென்சரில் வந்து அஞ்சு கிலோ ரைஸ் போட்டு வைக்கலாம். இந்த டிஸ்பென்சரில் மேலே இந்த டிஸ்பென்சரில் உள்ளாக்க ரைஸை ஃபில் பண்ணி வச்சுட்டு கீழே உள்ள பட்டனை அமுத்தினோம்னா அரிசி கொட்ட ஆரம்பிச்சிடும். நம்ம மூடியை திறந்து அரிசி எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் மலேசியாவில் இந்த பொன்னி ரைஸ் தான் வாங்குவேன். இது அஞ்சு கிலோ பாக்கெட் தான். இந்த நம்ம டிஸ்பென்சரில் கொட்டி வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் காமிக்கிறேன் பாருங்க எவ்வளோ கரெக்டாக இருக்குதுன்னு. இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா, பஜ்ஜி மாவுக்கு தான் பார்க்க போகிறோம். நாங்கள் கடலைப்பருப்பு வாங்கி சொந்தமாக ஆலையில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இது கடலைப்பருப்பு கொஞ்சோன்னு அரிசியும் போட்டு அரைச்சி எடுத்த மாவு. இப்போ இதை ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைப்போம். நம்ம எப்போ பஜ்ஜி செய்ய போகிறோமோ இந்த மாவை எடுத்து தேவையான மசாலா சேர்த்து நம்ம பஜ்ஜி செஞ்சுக்கிருவோம். நான் பஜ்ஜி ஃப்ரீ மிக்ஸ் செய்ய மாட்டேன். அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, ரசப்பொடி தான் செஞ்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம்.
நான் இப்போ அந்த ரசப்பொடி செய்கிறதுக்கு என்னென்ன எடுத்திருக்கிறேன்னா, நூறு கிராம் சீரகம், ஐம்பது கிராம் பெருஞ்சீரகம், ஐம்பது கிராம் கருப்பு மிளகு, முப்பது கிராம் மல்லி சேர்த்திருக்கிறேன். இது கரெக்டான அளவாக இருக்கேன். இந்த மாதிரி பொடி செஞ்சு ரசம் செஞ்சு பாருங்க, டேஸ்ட் சூப்பராக இருக்கேன். இப்போ ஒரு சின்ன கடாய் எடுத்து அடுப்பில் வச்சு கடாய் சூடு ஏறினதோட நான் சொன்ன சீரகம், பெருஞ்சீரகம், மிளகு, மல்லி எல்லாத்தையும் போட்டு லைட்டாக சூடு ஏற வறுத்து எடுத்துக்கிறேன்னு. வறுத்து எடுத்து ஆற வச்சு அப்புறம் பொடியாக அரைச்சி எடுத்துக்கிறேன்னு. இதை ரொம்ப வறுக்க தேவையில்லை, லேசாக சூடு ஏறின மாதிரி வறுத்தாலே போதும். இப்போ நம்ம வறுத்ததை ஒரு தட்டையில் கொட்டி வச்சிருவோம், சூடு ஆறட்டும். இப்போ சூடு ஆறுனதோட நம்ம பொடியை அரைச்சி எடுத்தாச்சு. நான் ஸ்பூனில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்க, இந்த அளவுக்கு அரைச்சா போதும். நம்ம இதை ஒரு கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி எப்போ வேணுமோ நம்ம யூஸ் பண்ணலாம். இது ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கே. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கரம் மசாலா தான் நம்ம ரெடி பண்ணி வைக்க போகிறோம். இப்போ நம்ம கரம் மசாலா செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் எடுத்திருக்கிறோம்னா, நூறு கிராம் பட்டை, ஐம்பது கிராம் ஏலக்காய், ஐம்பது கிராம் கிராம்பு, முப்பது கிராம் அன்னாசிப்பூ, இருபது கிராம் கல்பாசி, இருபது கிராம் ஜாதி பத்திரி எடுத்திருக்கிறோம். இதையும் நம்ம முந்தி ரசப்பொடி வறுத்தது மாதிரியே இதையே கடாயை அடுப்பில் வச்சு லேசாக சூடு ஏறினதோட இதை லைட்டாக வறுத்தா போதும், ரொம்ப வறுக்க தேவையில்லை. லைட்டாக வறுத்து இப்போ ஆற வைப்போம். அடுப்பை சிம்மில் வச்சு தான் வறுக்கணும். வறுக்கையிலே லேசான வாசம் வரும். அப்போ நம்ம தட்டையில் கொட்டி ஆற வச்சிடணும். நல்லா ஆறுன பிறகுதான் பொடியை அரைக்கணும். இப்போ வறுத்து தட்டையில் கொட்டி வச்சது ஆறிடுச்சு. பொடியை அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ நான் மிக்சியை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இந்த அளவுக்கு அரைச்சாலே போதும். நான் தட்டையிலையும் கொட்டி காமிக்கிறேன் பாருங்க. இப்போ நம்ம தட்டையில கொட்டி ஸ்பூன்ல அள்ளி காமிக்கிறேன் பாருங்க. இந்த அளவுக்கு அரைச்சாலே போதும். இது நம்ம எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கிறலாம். எல்லா நான்வெஜ் ஐட்டம்ஸ்க்கும் நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம ஒரு சின்ன கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைப்போம். வெளியும் வச்சு யூஸ் பண்ணலாம், ஆனால் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணால் ரொம்ப நாளைக்கு வாசம் இருக்கே. இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா, நோம்பு திறக்கிறதுக்குள்ள ரோஸ் மில்க் கலக்கிறதுக்கு நன்னாரி சர்பத்து தான் காய்ச்ச போகிறோம். இப்போ நம்ம ஒரு கிலோ சுகருக்குள்ள நன்னாரி சர்பத்து தான் காய்ச்ச போகிறோம். ஏன்னா நான் இடையில இடையில ஃப்ரெஷ் ஜூஸ் செய்வேன். நான் நிறைய காய்ச்சி வைக்க மாட்டேன். இது முடிஞ்சிருச்சுன்னா திருப்பி நான் ஒரு கிலோ சுகருக்குள்ளது காய்ச்சுவேன். இப்போ நம்ம முதல்ல ஒரு அஞ்சாறு வேரை எடுத்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிருவோம். ஊற வச்சா தான் அந்த நன்னாரி வேறு நல்லா வேகும். இப்போ நன்னாரி வேறு காய்ச்சறதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு குக்கர் சட்டி எடுத்திருக்கிறேன். இப்போ அந்த சட்டியில சீனியை போடுவோம். இப்போ நம்ம சட்டியில கொட்டி வச்சிருக்கிற சீனியோட நம்ம ஊற வச்சிருக்கிற நன்னாரி வேரை சேர்த்துக்கிடுவோம். அடுத்து என்ன சேர்க்க போறோம்னா, ரெண்டு ரம்மலை எடுத்து குட்டி குட்டியா வெட்டி அதில் சேர்த்துக்கிடுவோம். இந்த ரம்மலை போட்டோம்னா நன்னாரி சர்பத் இன்னும் வாசமா இருக்கேன். அடுத்து மெயினானது இந்த ரோஸ் கலர் எசன்ஸை நீங்க சீனி பாகோடையே சேர்த்துருங்க.
அப்போத்தான் ரோஸ் மில்க் கலக்கையில் கலரும் நல்லா இருக்கு, வாசமும் நல்லா இருக்கு. இந்த நன்னாரி சர்பத் காய்ச்சி எதில் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம்னா இந்த மாதிரி பாட்டிலில், கண்ணாடி பாட்டிலில் தான் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். அடுத்து நம்ம சட்டியில் கொட்டி வச்சிருக்கிற சுகரு, நன்னாரி வேறு, ரம்மலையோட சேர்த்து ஒரு கப் தண்ணி சேர்த்து அடுப்பில் வச்சு நல்லா பாகா காய்ச்சுங்க. அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கரண்டி வச்சு நல்லா சுகரை கலக்கி விடுங்க. சீக்கிரம் சுகர் கரைஞ்சிரும். இப்போ அடுப்பில் சட்டியை வச்சு நல்லா சர்க்கரையை கிளறி விட்டு நம்ம நன்னாரி சர்பத் காய்ச்சுவோம். இப்போ அடுப்பில் வச்சிருக்கிறது நல்லா கொதிச்சு கரைஞ்சி வரட்டு. இப்போ நன்னாரி சர்பத்துக்குள்ள சர்க்கரை பாகு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நல்லா பாகு பதமாக வந்தாலே போதும். நம்ம தான் ஊற்றி கலக்கிறது தான், அதனால ரொம்ப கெட்டியான பாகாவெல்லாம் வர வேணாம். இப்போ பாகு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற வைப்போம். அடுத்து நம்ம என்ன செய்ய போறோம்னா, நான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருப்பேன், இந்த காஞ்ச மிளகா ஊற வைக்கிற நூடுல்ஸ் மசாலா செய்யறதுக்கு. இப்போ நம்ம அந்த நூடுல்ஸ் மசாலா தான் செய்ய போகிறோம். இப்போ நம்ம அந்த ஊற வச்ச மிளகாயோட என்னென்ன சேர்க்க போகிறோம்னா, ஒரு பத்து பல் பூண்டு, நாலு மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்து நல்லா பிளைண்டரில் அரைக்கணும். இந்த அரைக்கிற மிளகாயில எந்த தண்ணியுமே இருக்கக்கூடாது. நான் காட்டுற மாதிரி தண்ணியை நல்லா வடித்து எடுத்துட்டு வந்துடுறேன்னு. இப்போ ஒரு மிக்சி கப்பை எடுத்து நம்ம வடித்து வச்சிருக்கிற மிளகாயை சேர்த்துக்கிருவோம். அடுத்து உரிச்சு வச்சிருக்கிற பல் பூண்டு சேர்த்துக்கிருவோம். அடுத்து வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கிருவோம். இப்போ நம்ம மிக்சி கப்பில் எடுத்து வச்சிருக்கிற மிளகா, வெங்காயம், பூண்டு பல்லோட சேர்த்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து தண்ணி விடாமல் அரைக்கணும். இப்போ நம்ம எல்லாத்தையும் போட்டு மிக்சி கப்பில் அரைச்சி எடுத்தாச்சு. நான் மிக்சி கப்பை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இப்படித்தான் மசாலா பேஸ்ட் இருக்கேன். நான் அரைச்ச மசாலா பேஸ்ட்டை இந்த மாதிரி சில்வர் பாக்ஸில் தான் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். இதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணக்கூடாது, ஃப்ரீசரில் தான் ஸ்டோர் பண்ணணும். நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி வெளியே எடுத்து வச்சு யூஸ் பண்ணணும். இதோட ஒக்க உங்கள்கிட்ட இருந்தால் ஒரு ஸ்பூன் வினிகர் சேர்த்துக்கிறங்க. வினிகர் சேர்த்தா கெட்டு போகாது. ஆனால் நான் வினிகர் என்கிட்ட இல்லை, நான் சேர்க்கலை. நம்ம இதை ஆல்ரெடி ஃப்ரீசரில் தான் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம். அதனால வினிகர் சேர்த்தாலும் பரவாயில்ல, சேர்க்காட்டாலும் பரவாயில்ல. இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம காய்ச்சி வச்சா நன்னாரி சர்பத் ஆறிடுச்சு. இதை இப்போ நம்ம பாட்டிலில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம். இப்போ நம்ம நன்னாரி சர்பத் பாகுல நன்னாரி வேறு ரம்மையில சேர்த்ததுனால ஒரு சில்வர் வடிகட்டி வச்சு முதல்ல வடிகட்டி பாகை எடுத்து அப்புறம் பாட்டிலில் ஊற்றி ஸ்டோர் பண்ணுங்க. இப்போ நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்க, நன்னாரி வேறு ரம்மலை எல்லாம் எப்படி வடிகட்டி வந்துருச்சுன்னு. நீங்கள் இந்த மாதிரி பாட்டிலில் ஊற்றி ஸ்டோர் பண்ணிட்டேன்டா நம்ம எப்பப்போ ரோஸ் மில்க் கலக்கிறோமோ நம்மளுக்கு ஈஸியாக இருக்கேன். இப்போ இந்த பாட்டில் வந்து ஒன்றரை லிட்டர் பாட்டில் கொள்கிற அளவு. நான் கரெக்டாக ஒரு கிலோ சீனி எனக்கு இந்த ஒன்றரை லிட்டர் பாட்டில் அளவுக்கு தான் வந்துச்சு.
ஆனால் நான் கொஞ்சம் சீனி பாகா வடிகட்டுறேன்னு கீழே கொட்டிட்டேன். அதனால தான் முக்கால் பாட்டில் இருக்குது. இப்போ நம்மளுக்கு தேவையான எல்லா ப்ரிப்ரேஷன் வேலைகளையும் முடிச்சுட்டு நம்ம அடுப்பையும் கவுண்டர் டாப்பையும் க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்த சைடில் வெங்காய குடையில் வெங்காயம், உருளைக்கிழங்கு, இஞ்சி, பூண்டு எல்லாத்தையுமே ரீஃபில் பண்ணியாச்சு. இதோட என்னோட வீடியோ முடியுது. இந்த ப்ரிப்ரேஷன் வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.